வாழ்த்துவேன் தினமோ.
வாழ்த்துவேன்
ஆசீர்வாதம் அத்தானையும் மோதமாக பெற்றிடவே அவளோடு காத்திருந்த காலம்.
வாதமத்தனையும் ஆமோதமாய் பெற்றிடவே காத்திருந்த கால. வாங்க.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனும் சொந்தமாகினார்.
மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனும் சொந்தமாகினார்.
கையெட்டி பிடிச்சிக்க.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
தலையில பயன்படுத்தக்கூடாது. சரியா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக இந்த உலகத்திலே வந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார் என்று உன்னுடைய எல்லா கடந்த கால பாவங்களையும் மன்னித்து உனக்கு மறுபிறப்பின் அனுபவத்தை தந்தார் என்று விசுவாசிக்கிறாயா? ஆண்டவர் உன் பாவங்களை மன்னித்தார் என்கிற பூரண நிச்சயம் உனக்கு உண்டா? அப்படியானால் நீ கொடுத்த வாக்கு வாக்குறுதியின்படியே பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் உனக்கு ஞான ஸ்நானம். மரண பரியந்தமும் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை பெற்று.
இந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த
அதுக்குள்ள
இன்னொரு போடுறீங்க
சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
தம்பி, கொண்டாமா போடு.
என்னை நம்பியவர் பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு இரத்த சிந்தி ஜீவனை கொடுத்து மரித்தார் என்று அந்த இரத்தம் உங்களுடைய பாவங்களை மன்னித்தது என்று விசுவாசிக்கிறீர்களா? அந்த பாவ இரத்தத்தினாலே உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டது, மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறேன் என்கிற விசுவாசம் உங்களுக்கு இருக்கா?
ஏ ப ஆ இது ஐயோ கவனிக்கல.
நீங்கள் கொடுத்த விசுவாச அறிக்கையின்படியே எனக்கு தேவன் கொடுத்த அதிகாரத்தின்படி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம்.
கையெட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மலர்ந்து விழுந்துரும்.
மரண பரியந்தமும் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்.
கை கை கொடுங்க, கை கொடு.
வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார்.
இந்த துணி அமுக்கி விடுங்க, துணி கீழே அமுக்கி விடுங்க. பிடிங்க, கையை பிடிங்க.
அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே.
உன்னுடைய எல்லா பாவ சாபங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி ஜீவனை கொடுத்தார் என்று அவருடைய ரத்தம் உன் பாவங்களை கழுவி உன்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறது என்று விசுவாசிக்கிறாயா?
ஐயோ இரு, என்ன
அவருடைய ரத்தம் கழுவி பரிசுத்தமாக்கின அந்த மறுபிறப்பின் அனுபவத்தை நீ பெற்றிருக்கிறாயா?
நீ கொடுத்த வாக்குறுதியின்படியே பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் உனக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். மரண பரியந்தமும் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை பெறுவாய்.
இத்தனை மகத்துவமுள்ள பதவி புழுக்கலாம் எங்களுக்கு இத்தனை மாதயவு உம் கிருபை எத்தனை ஆச்சரியம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து உன்னுடைய எல்லா பாவங்களையும் சாபங்களையும்
ராதிகா அங்க ராதிகா அங்க.
இந்த இந்த இங்கே இருக்கு.
சுமந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். அவருடைய ரத்தம் உன் பாவங்களை எல்லாம் கழுவி உன்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறது என்று, அதனாலே நீ மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறாய் என்று விசுவாசிக்கிறாயா? மறுபிறப்பின் அனுபவம் உனக்கு இருக்கா? அப்படியானால் நீ கொடுத்த வாக்குறுதியின்படியும் கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படியும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே உனக்கு நான் ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். மரண பரியந்தமும் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை பெறுவாய்.
நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவனாதா? நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவனாதா? நீரே அன்றி ஈகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரணு. நீரே அன்றி ஈகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரணு.
ம் உடஞ்சி தான் இருந்துச்சு.
உம்முடைய குமாரனும் எங்களுடைய ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய விலையேற பெற்ற நாமத்தினால் இந்த இடத்திலே கடந்து வந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞான ஸ்நானத்தினாலே உம்மோடு அவர்கள் இணைக்கப்படும்படியான இந்த உடன்படிக்கையை செய்து வைக்க பரலோகத்தின் தேவன் தந்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா.
போட்டுருங்க வாருங்க. எல்லாம் போனோன்னு எப்படி
பரலோகத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்கிறார். கிருபை ஒவ்வொருவரோடும் கூட இருக்கும். வாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம்.
தந்தா நானே கொண்டு போயிருப்பேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பு பிதாவே, ஆமென்.
ஸ்ட்ராங்கா மிதிங்க.
எப்படி மிதிச்சாலும் கர்த்தர் தான் பாத்துக்கணும். ம்.